A/l லைஃப்னு சொல்றது நினைக்கிற மாதிரி எல்லாருக்கும் அமைவதில்லை. சக்சஸ்ன்னு சொல்றது எங்களுடைய A/l லைஃப்லையும் முக்கியமாக ஒரு பங்கு செலுத்தும். ஏ லெவலுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இப்ப இருந்துட்டு நான் டபிள்யூல இருக்கிறேன் அல்லது எஸ்ல இருக்கிறேன், எனக்கு ஒரு பி ஒன்று சி ஒன்று எடுக்க இயலுமான்னு கேட்கக்கூடிய பிள்ளைகள் நீங்க இருக்கிறீங்க. இப்ப இருந்துட்டு நான் சில இருக்கிறேன் அல்லது பில இருக்கிறேன், ஏ ஒன்று எடுக்க இயலுமான்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறீங்க. இருக்கிற ஏ ஒரு 75, 74, 80 போர்டருக்குள்ள தான் வருது. எனக்கு ஒரு நல்ல ரேங்க்ல போகணும், ஒரு 90 மார்க்ஸுக்கு மேல நான் அப்ளை எனது எடுக்கணும்னு சொல்ற ஆசை உள்ள மாணவர்கள் இருக்கிறேன். ஆகவே இந்த பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒவ்வொரு வருடமும் நான் செய்யணும்னு சொல்லிதான் ஒவ்வொரு வருடமும் ஃபைனல் நைட் செமினார் ஒன்றை நான் செஞ்சு அதுல மொத்த சிலபஸையும் கம்ப்ளீட்டா நீங்க 2 வருஷமாக படித்து முடிக்க இயலாத போன முழு சிலபஸையும் ஒரு 2 நைட்ல நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் மொத்தமாக விளங்கப்படுத்தி உங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட் வந்து ஒவ்வொரு வருஷமும் தந்து எக்ஸாமுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த எக்ஸாம்ல நிறைய பேர் நல்லா செஞ்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 600-700 பிள்ளைகள் எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புறீங்க, நல்லா செஞ்சோம், ஃபைனல் நைட் செமினார் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. அந்த ஒரு நைட் அவங்களோட லைஃபை மாத்தினது இவ்வளவு காலம் இருந்தது போலவே இந்த முறை அதையும் விட உங்களுக்கு பயன் சேர்க்கணும்னு உங்களோட ஊருக்கு நான் உங்களை தேடி வந்தேன் டிரெக்ட் செமினார் செய்யறதுக்காக. சில ஊர்களுக்கு என்ன வர முடியாமல் போனோம். இப்போது உங்களுக்கு என்ன நான் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னால், இந்த முறை நீங்க எந்த ரிசல்ட்ஸ்ல இருந்தாலும் உங்களை ஒரு உயர் அடைவுக்கு கொண்டு போறதுக்கு உங்களுக்கு முதலாவது தேவை ஒரு கம்ப்ளீட்டான தியரி ஷார்ட் நோட்டோட தேவை. அதோட சேர்த்து சிலபஸ்ல எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்களோ அந்த மாதிரியான எல்லா டைப்பான கேள்விகளுக்கும் உங்களை விடையெழுத மாதிரி பக்குவப்படுத்தும். ஸோ இந்த முறை கம்ப்ளீட்டான 2 ஃபுல் மாடல் பேப்பர் டிசைன் பண்ணி ஒன்றை டிரெக்ட் செமினார்லையும் ஒன்றை ஆன்லைன் செமினார்லையும் செஞ்சிருக்கிறேன். டிரெக்ட் செமினார் கம்ப்ளீட்டா செஞ்சு முடிஞ்சது. கம்ப்ளீட்டா 50 MCQ 4 structure 6 எஸ்ஏக்கான ரெக்கார்டிங் வீடியோக்கள் இருக்குது. ஜஸ்ட் 3500 நீங்க என்ன செய்யலாம், பே பண்ணி ரெக்கார்டை பெற்றுக்கொள்ள முடியும். டிரெக்ட் செமினார்ல கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கு அதுல முதலாவது ஒரு நாள் தான் செமினார் என்பதால அந்த செமினாருக்கு கட்டிய அந்த கட்டணத்தை கழித்துட்டு பேலன்ஸ் பேமெண்ட்டை நீங்க என்ன செய்யலாம், பே பண்ணி உங்களுக்கான ரெக்கார்டிங் வீடியோஸை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் உங்களுக்காக இந்த முறை காத்திருக்கு. அதே மாதிரி கடைசியாக ஒரு ஃபைனல் நைட் ஆன்லைன் செமினார் வந்து இந்த மாசம் கடைசியா 29, 30, 31 இந்த 3 நாட்கள்லையும் ஈவினிங் 5ல இருந்து மார்னிங் 5 வரைக்கும் மொத்தமாக 12 மணி தியாலத்துல 3 நாள் அப்படின்னா 36 மணி தியாலம் உங்களோட நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் கம்ப்ளீட்டா உங்களோட தியரியை ஃபுல்லா கதைக்க போறேன். உங்களோட கம்ப்ளீட்டான தியரி ஷார்ட் நோட் ஒரு 80 பக்கங்கள் அடங்கிய கொப்பிக்குள்ளுக்கு உங்களுக்கு வந்து தரப்போறோம். இந்த ஷார்ட் நோட் ஏற்கனவே இதுல செஞ்ச ஷார்ட் நோட்டை மீதமாக இருக்கும். ஸோ மொத்த தியரிலையும் இதுல செலக்டட் கொஸ்டின் டைப்புகளுக்கான ஷார்ட் நோட் இங்க வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ரெக்கார்டிங்கை பெற்றுக்கொள்வதன் மூலம் ஒரு 50-60% தியரி நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்றதாலையும் கிட்டத்தட்ட ஒரு 50-60% ரெக்கார்டிங்கை நார்மலா நீங்க இதுலையும் பெற்றுக்கொள்ள முடியும். தியரியில ஷார்ட் நோட் அப்படியே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இதுல கிடைக்கும். அதே நேரம் இந்த 2 பேப்பர்லையும் 2 விதமான கேள்விகள், ஒரு வருஷத்துல ஆரை வந்தால் இன்னொரு வருஷத்துல அயனாக்க சக்தி வருதுன்னு சொன்னால் 2 விதமான கேள்விகளையும் இந்த ஒரு பேப்பர்லையும் இந்த ஒரு பேப்பர்லையும் நீங்க பார்க்கலாம். ஸோ கம்ப்ளீட்டான ஒரு கைடன்ஸ் இதில் செலக்ட் பண்ண போறோம். ஸோ இதற்கான டிரெக்ட் செமினார் ரெக்கார்டிங்கான வீடியோ நீங்க 3500 பே பண்ணி நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஃபைனல் நைட் செமினாருக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறோம், அட்மிஷன் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் எங்களை அட்மினுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் என்ன செய்யலாம், இதில் நான் ஜாயின் பண்ண போறேன்னு சொல்லி பே பண்ணி இதுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த முறையும் உங்களை கம்ப்ளீட்டாக ஒரு கைடன்ஸ் செய்ய போகிறோம், எக்ஸாமுக்கு அனுப்ப போகிறோம். இந்த முறை போன முறை பிள்ளைகளை போலவே நீங்களும் நல்லபடியாக எக்ஸாம் செஞ்சு நல்லபடியாக ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி எல்லாரையும் பிரார்த்தித்துக் கொள்றேன். வாய்ப்புகளை தவற விடாதீங்க. வாய்ப்புகளை தவற விட்டால் நீங்க அந்த வாய்ப்புகளை தேடி தொலைதூரம் நோக்கி செல்ல வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் அனைவருக்கும் ஒரு வளமான எதிர்காலம் கிட்டட்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நன்றி. எப்போதும் சொல்றதுதான், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் மீண்டும் வகுப்புகளை சந்திப்போம்.